ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு எழுதுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் ஒவ்வொருவரும் சுகமாயிருக்க ஆண்டவர் உதவி செய்வார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலையில், உங்கள் கையின் பிரயாசங்களில், உங்கள் வாழ்க்கையின் எல்லா ஆமென் ஸ்தோத்திரம் விஷயங்களிலும் என் தேவன் ஒரு நீதியின் சூரியனாய் இன்றைக்கு உங்கள் சூழ்நிலைகளில் தேவன் தம்மை வெளிப்படுத்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யாரெல்லாம் தேவனுடைய நாமத்துக்கு பயந்து ஜீவிக்கிறார்களோ, தேவனுக்கு பயந்து யார் வாழுகிறார்களோ, இந்த வேத வசனத்திற்கு, இந்த வார்த்தைகளுக்கு அஞ்சி யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையில் வாழுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொரு மேலும் நீதியின் சூரியனாகிய இயேசு உதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் இயேசு உதிப்பார். உங்க சூழ்நிலையில், உங்களுடைய வியாபாரத்தில், உங்க பிசினஸில், உங்கள் ஊழியத்தில், உங்கள் படிப்பில், நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களிலும் நீதியின் சூரியனாகிய இயேசு உதிப்பார். அவருடைய செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் சுகவீனமாய் இருப்பது இல்லை, நீங்கள் பலவீனமாய் இருப்பது இல்லை. தேவனுடைய கரம் உங்களை தொடுமானால், கர்த்தருடைய ஒரு பார்வை உங்கள் மீது படுமானால், கர்த்தருடைய ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு தொடுதல் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால், நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆரோக்கியம் அதிலிருந்து உங்களுக்கு புறப்பட்டு வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது, அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போகும் பொழுது நீங்கள் ஸ்தோத்திரம் ஆமென் நோஞ்சானாக அல்ல, நல்ல கொழுத்த கன்றுகளைப் போல, ஆமென் அல்லேலூயா, ஒன்றும் இல்லாதவர்களைப் போல அல்ல, வெறுமையானவர்களைப் போல அல்ல, ஒடுங்கினவர்களைப் போல அல்ல, மெலிந்தவர்களைப் போல அல்ல, பலத்த கன்றுகளைப் போல கர்த்தர் உங்களை மாற பண்ணுகிறார். பலத்த கன்றுகளைப் போல கர்த்தர் உங்களை உருவாக்குகிறார். பலத்த கன்றுகளைப் போல கர்த்தர் உங்களை உங்கள் சத்துருக்கள் எல்லாருக்கும் நடுவிலும் எழுந்து கர்த்தர் உங்களை நிற்கச் செய்ய அவர் வல்லமையுள்ளவர். நிச்சயம் அதை செய்வார். இந்த வசனத்தின்படியே உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் கிரியை செய்வார். நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையை அப்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி கொழுத்த கன்றுகளைப் போல வளர கர்த்தர் உதவி செய்யும். ஆரோக்கியம் இருக்கட்டும், நீதியின் சூரியன் உதிக்கட்டும். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் ஆச்சரியமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.